வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உளுந்தூர்பேட்டையில் 2302 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய காலணி உற்பத்தி ஆலை. முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் தைவான் நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்கெட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. சுட்டிக்காட்டியும் திமுக அரசு செவிசாய்க்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் EPS விமர்சனம். தமிழ்நாட்டில் 14 நகரங்களில் சதமடித்த வெயில். ஈரோட்டில் அதிகபட்சமாக 106 டிகிரி பாரன்ஹீட் வெப்பம் பதிவு. அம்பையில் விசாரணை கைதிகளிடம் பல் பிடுங்கப்பட்ட விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவர்களிடம் விசாரணை. நள்ளிரவு வரை 11 பேரிடம் 14 மணி நேரம் விசாரணை நடத்திய விசாரணை அதிகாரி அமுதா. சூடான் கலவரத்தில் பலியானோர் எண்ணிக்கை 200ஆக அதிகரிப்பு. பல்கலைக்கழகத்தில் சிக்கியுள்ள 88 மாணவர்கள் வீடியோ வெளியிட்டு உருக்கம். இனி விரிவான செய்திகள். தைவான் நாட்டின் பவுசென் நிறுவனத்தின் குழுமத்தைச் சேர்ந்த High Glory Footwear India Private Limited நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் இந்நிகழ்வு நடைபெற்றது. 2302 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படவுள்ள இந்த திட்டம் மூலம் சுமார் 20,000 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உளுந்தூர்பேட்டை தொழிற்பேட்டையில் புதிய உற்பத்தி திட்டம் நிறுவும் வகையில் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கஞ்சா விற்பனை குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்த அதிமுக பெரம்பூர் தெற்கு பகுதி செயலாளர் இளங்கோவன் கொலை செய்யப்பட்டு உயிரிழந்தார். இந்நிலையில் அவரது குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆறுதல் கூறினார். பின்னர் அதிமுக நிர்வாகி இளங்கோவனின் படத்தை அவர் திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை தொடர்ச்சியாக இருந்து வருகிறது என்றும் இது நிச்சயம் நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என்றார்.
இன்றைய நிலை படிப்படியாக சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. அதை நான் பலமுறை சுட்டிக்காட்டிவிட்டேன். இன்றைய அரசாங்கம் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வற்புறுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் அவர்கள் செவி சாய்ப்பதாக தெரியவில்லை.
நெல்லை மாவட்டம் அம்பையில் விசாரணை கைதிகளின் பற்களை பிடுங்கிய விவகாரத்தில் ASP Balveer Singh மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பல்வீர் சிங் ஏற்கனவே பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் பேரவையில் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
அம்பாசமுத்திரம் பல் பிடுங்கப்பட்ட விவகாரத்தில் மூத்த IAS அதிகாரி தலைமையில் இரண்டாம் கட்ட விசாரணை நடைபெற்று வருகிறது. அம்பாசமுத்திரம் பல் பிடுங்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக விரிவான விசாரணை நடத்த மூத்த IAS அதிகாரி அமுதாவை தமிழக அரசு நியமித்தது. அதன்படி கடந்த 10ஆம் தேதி அம்பாசமுத்திரம் தாலுகா அலுவலகத்தில் மூத்த AS அதிகாரி அமுதா முதற்கட்ட விசாரணையை மேற்கொண்டார். அப்போது பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இந்த நிலையில் இரண்டாம் கட்ட விசாரணை 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இரண்டாம் கட்ட விசாரணையின் முதல் நாளில் பிறர் சாட்சியம் அளித்த சூர்யாவின் தாத்தா பூதப்பாண்டி, VK பகுதியைச் சேர்ந்த அருண்குமார், தாயார் ராஜேஸ்வரி, தூத்துக்குடி பகுதியைச் சேர்ந்த கணேசன் மற்றும் 17 வயது மற்றும் 16 வயது இளம் சிறார்கள் இருவர் என மொத்தம் 5 பேர் ஆஜராகி IAS அதிகாரி அமுதா முன்பு வாக்குமூலம் அளித்தனர். சென்னையில் 16 ஆண்டுகளுக்கு பிறகு ஆசிய ஹாக்கி போட்டிகள் நடைபெறவுள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னையில் கடந்த 2007ஆம் ஆண்டு ஆசிய ஹாக்கி போட்டிகள் நடைபெற்ற நிலையில் வரும் ஆகஸ்ட் மாதம் மீண்டும் ஆசிய ஹாக்கி போட்டிகள் நடைபெறவுள்ளது. சென்னை எழும்பூரில் உள்ள மேயர் ராதாகிருஷ்ணன் அரங்கத்தில் ஆகஸ்ட் 3 முதல் 12ஆம் தேதி வரை ஹாக்கி தொடர் நடைபெறுகிறது. இதில் இந்தியா, ஜப்பான், தென்கொரியா, பாகிஸ்தான், மலேசியா, சீனா ஆகிய 6 நாடுகள் பங்கேற்க உள்ளன. இதுகுறித்த அறிவிப்பை வெளியிட்ட விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ஹாக்கி தொடர் நடத்த உறுதுணையாக இருந்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் இந்திய ஹாக்கி சங்கத்திற்கும் நன்றி தெரிவிப்பதாக பேசினார்.
Hero Asian Champions Trophy Chennai 2023 போட்டியை நம்முடைய சென்னை மாநகரில் நடத்தப்பட உள்ளது என்பதை தமிழ்நாடு அரசின் சார்பாகவும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாகவும் அறிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த சாம்பியன்ஷிப் போட்டியானது சென்னையில் உள்ள மேயர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி ஸ்டேடியத்தில் வருகின்ற ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது.
தமிழக ஆளுநர் RN Ravi 2 நாள் பயணமாக இன்று ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் செல்கிறார். கேந்திரிய வித்யாலயா ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடன் உரையாடும் ஆளுநர் தேவிப்பட்டினத்தில் மீன்பிடி சமூக உறுப்பினர்களுடன் இன்று உரையாடுகிறார். நாளை இமானுவேல் சேகரனார் மற்றும் முத்துராமலிங்க தேவர் நினைவிடங்களில் ஆளுநர் அஞ்சலி செலுத்துகிறார். டெல்டா மாவட்டங்களில் சுரங்கப் பணிகள் நிறுத்தப்பட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சென்னை எழும்பூரில் பாமக சார்பில் நடைபெற்ற இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், NLC விவகாரத்தில் நிலக்கரி சுரங்கப் பணிகள் நிறுத்தப்பட்டதாக முதல்வர் அறிவிப்பு வெளியிட வேண்டும் என்றார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள திமுகவினர் பட்டியல் குறித்து கேட்டதற்கு விசாரித்தால் உண்மை தெரிந்துவிடும் என்றும் அன்புமணி ராமதாஸ் பதிலளித்தார்.
6 சுரங்கத்தில் வந்து 3 சுரங்கம் வராதுன்னுலாம் சொல்லலை. மத்திய அமைச்சர் வந்து அந்த ஏலப்பட்டியிலேருந்து நாங்கள் அதை நீக்கிறோம் தான் சொல்லியிருக்கிறாங்க, தவிர வராதுலாம் சொல்லலை. முதலமைச்சர் அவர்கள் வந்து நடக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து உறுதி கொடுக்கணும்.
அனைவருக்கும் கல்வி உரிமைச் சட்டத்தின் கீழ் 25% இடஒதுக்கீட்டின் கீழ் வரும் 20ஆம் தேதி முதல் வரும் 18ஆம் தேதி வரை rte.tnschool.government.in என்கிற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தனியார் பள்ளிகள் இயக்குநரகம் வெளியிட்ட அறிவிப்பில் தேர்வு செய்யப்பட்ட குழந்தைகள் மே 29ஆம் தேதிக்குள் பள்ளிகளில் சேர்க்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள 8000 தனியார் பள்ளிகளில் 83,000 இடங்கள் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மதுரை அரசு மருத்துவமனையில் பெண்ணின் அனுமதியின்றி குடும்ப கட்டுப்பாடு செய்த மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மதுரை மேலூர் முகமதியாபுரம் பகுதியைச் சேர்ந்த ஆஷிசா பானு என்பவர் பிரசவத்திற்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு அறுவை சிகிச்சை மூலமாக குழந்தை பிறந்தது. ஆனால் ஆசிஷா பானுவின் சம்மதம் கேட்காமலேயே அவருக்கு குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இதனை அறிந்து அதிர்ச்சியடைந்த பெண்ணின் உறவினர்கள் அனுமதியின்றி குடும்ப கட்டுப்பாடு செய்த மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மருத்துவமனை தலைவரிடம் புகார் மனு அளித்தனர். இந்த குற்றச்சாட்டு குறித்து விளக்கமளித்த மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை முதல்வர் ஆசிபா பானுவின் கருக்குழாயில் நீர்கோர்த்திருந்த காரணத்தினால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என கருதி இந்த அறுவை சிகிச்சையை மருத்துவர்கள் செய்ததாக தெரிவித்துள்ளார். உலக பாரம்பரிய தினத்தையொட்டி மாமல்லபுரம் புராதன சின்னங்களை கட்டணமின்றி கண்டுகளிக்கலாம் என தொல்லியல் துறை அறிவித்துள்ளது. இன்று மத்திய தொல்லியல் துறை சார்பில் நாடு முழுவதும் உள்ள பாரம்பரிய தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதனால் மாமல்லபுரத்தில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள கடற்கரை கோயில், ஐந்துரதம், அர்ஜுனன் தபசு, வெண்ணெய் உருண்டை பாறை உள்ளிட்ட புராதன சின்னங்களை இன்று கட்டணமின்றி சுற்றுலாப் பயணிகள் இலவசமாக கண்டுகளிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் நீதிமன்றம் அனுமதி வழங்கிய பணிகளை மேற்கொள்ள ஆட்சியர் அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. இதுகுறித்து ஸ்டெர்லைட் ஆலை ஆதரவாளர்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில் சிப்சம் வெளியேற்றுதல், ஆலை வளாகத்தில் உள்ள மரம் செடிகளை பராமரித்தல் மற்றும் பாதுகாப்பு சேமிப்பு கிடங்கு ஆகிய 3 பராமரிப்பு பணிகளுக்கு மட்டும் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதற்கான பணிகளை தொடங்க மாவட்ட ஆட்சியர் அனுமதி தர வேண்டும் என்றும் மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 14 நகரங்களில் நேற்று 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேல் வெப்பநிலை பதிவானது. தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கோடையின் வெயில் பொதுமக்களை வாட்டி வதைத்து வரும் நிலையில் பல இடங்களில் 100 டிகிரிக்கும் அதிகமாக வெப்பம் பதிவாகி வருகிறது. இயல்பை காட்டிலும் 2-3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை கூடுதலாக பதிவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இந்நிலையில் 14 நகரங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கு மேல் வெயில் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக ஈரோட்டில் 106 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவான நிலையில் கரூர், பரமத்தி, சேலம், மதுரை, வேலூர், திருச்சி உள்ளிட்ட நகரங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் சுட்டெரித்தது.
உள்ளூரில் ஓடாத மாமனிதன் படம் உலக அரங்கில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளதாக இயக்குநர் சீனு ராமசாமி தெரிவித்துள்ளார். வருகிற 20ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை ரஷ்யாவில் மாஸ்கோ சர்வதேச திரைப்பட விழா நடைபெறவுள்ளது. இதில் சீனு ராமசாமியின் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் உருவாகிய மாமனிதன் திரைப்படம் திரையிடப்படவுள்ளது. இதனை முன்னிட்டு பாராட்டு விழா நிகழ்ச்சி சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள ரஷ்யன் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாமிநாதன், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவர் பூச்சி முருகன், மாமனிதன் படத்தின் இயக்குநர் சீனு ராமசாமி, நடிகர் விஜய் சேதுபதி, நடிகர் ராஜேஷ், இந்தோ ரஷ்ய மையத்தின் அதிகாரிகள் பங்கேற்றனர். இதில் பேசிய இயக்குநர் சீனு ராமசாமி, மாமனிதன் படம் திரையரங்குகளில் சரியான தருணத்தில் ரிலீஸ் செய்யப்படவில்லை என வருத்தம் தெரிவித்தார். ரோஹிணி திரையரங்கில் படம் பார்க்க அனுமதிக்காத விவகாரத்தில் SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை நீக்க போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். சென்னை ரோஹிணி திரையரங்கில் 10 தல படத்தை பார்க்க நரிக்குறவர் சமூகத்தவர்களை அனுமதிக்காதது குறித்த காட்சிகள் சமீபத்தில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதையடுத்து ரோஹிணி திரையரங்கு ஊழியர்கள் மீது SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்டோரின் சாதி சான்றிதழை ஆராய்ந்தபோது அவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்தது. இதையடுத்து ரோஹிணி திரையரங்கு ஊழியர்கள் மீது போடப்பட்ட SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை நீக்குவதற்கான நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். ஆனால் சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்துதல் என்ற பிரிவின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பஞ்சாப் ராணுவ முகாம் துப்பாக்கிச் சூட்டில் 4 வீரர்கள் இறந்த விவகாரத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பஞ்சாபில் உள்ள ராணுவ முகாமில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் தமிழக வீரர்கள் கமலேஷ், யோகேஷ்குமார் 4 பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து விசாரணை மேற்கொள்ளும் போலீசார் பீரங்கி படைப்பிரிவைச் சேர்ந்த ராணுவ வீரர் தேசாய் மோகனை கைது செய்துள்ளனர். ஆயுத கிடங்கிலிருந்து துப்பாக்கியை திருடி 4 வீரர்களை சுட்டுக் கொன்றதையும் தனிப்பட்ட விரோதத்தால் தாக்குதல் நடத்தியதாகவும் கைதான தேசாய் மோகன் ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து பஞ்சாப் ராணுவ முகாமில் தீவிரவாத தாக்குதல் இல்லை என்பதை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்காததால் பாஜகவிலிருந்து விலகி காங்கிரஸில் இணைந்த முன்னாள் முதல்வர் ஜெகதீஷ் ஷெட்டருக்கு அடுத்த சில மணி நேரத்தில் ஹூப்ளி தார்வாட் தொகுதியில் போட்டியிட காங்கிரஸ் தலைமை வாய்ப்பு வழங்கியுள்ளது. அதைத் தொடர்ந்து வீட்டிற்கு சென்றபோது ஜெகதீஷ் ஷெட்டரை அவருடைய மனைவி கண்ணீர் மல்க வரவேற்ற காட்சி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. ஆப்பிரிக்க நாடான சூடான் நாட்டில் ராணுவம் மற்றும் துணை ராணுவம் இடையே ஏற்பட்டுள்ள மோதலில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 200ஆக அதிகரித்துள்ளது. 1800க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். சூடானில் ராணுவம் துணை ராணுவம் இடையிலான மோதல் சம்பவம் தொடர்பாக ஏற்பட்ட கலவரத்தில் இதுவரை 200 பேர் உயிரிழந்துள்ளனர். 1800க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர்.
இதற்கிடையே கார்டூம் பல்கலைக்கழக பகுதியில் தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் காரணமாக பல்கலைக்கழக மாணவர்கள், ஆசிரியர்கள் உட்பட 88 பேர் அங்கு சிக்கியுள்ளனர். தாக்குதல் சம்பவத்தில் மாணவர் ஒருவரும் உயிரிழந்துள்ளார். இதற்கிடையே தங்களை மீட்குமாறு உமர் ஃபரூக் என்ற மாணவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தாங்கள் அவநம்பிக்கையான சூழலில் சிக்கியிருப்பதாகவும் உணவு குடிநீரின்றி தவித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே தங்களை உடனடியாக மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். முதன்முறையாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் எடுக்கப்பட்ட ரஷ்ய திரைப்படம் வரும் 20ஆம் தேதி வெளியாகிறது. ஒரு மருத்துவரை மையமாக கொண்ட தி சேலஞ்ச் என்ற திரைப்படம் முதன்முறையாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் படமாக்கப்பட்டுள்ளது. நடிகை யூலியா பெரெசில்ட், ரஷ்ய விண்வெளி வீரர் ஆண்டன் ஷிகாப்லெரோ உள்ளிட்டோர் இந்த படத்தில் நடித்துள்ளனர். ஒரு விண்வெளி வீரரின் உயிரை காப்பாற்றுவதற்காக நடிகை யூலியா பெரெசில்ட் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்வது போல கதை பின்னப்பட்டுள்ளது. வரும் 20ஆம் தேதி ரஷ்யா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் படம் வெளியிடப்பட உள்ளதாக படக்குழு தெரிவித்துள்ளது. தற்போது தி சேலஞ்ச் திரைப்படத்தில் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டுள்ளது. ஓய்வு பற்றி முடிவெடுக்க இன்னும் நிறைய நேரம் இருப்பதாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் மகேந்திர சிங் தோனி கூறியுள்ளார். 41 வயதாகும் தோனிக்கு நடப்பு IPL தொடர் கடைசி IPL தொடராக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த தொடருடன் தோனி ஓய்வு பெற்று விடுவார் போன்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றன. இத்தகைய சூழலில் நிகழ்ச்சி ஒன்றில் தோனியிடம் ஓய்வு குறித்து கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த தோனி ஓய்வு பற்றி யோசிக்க இன்னும் நேரம் இருப்பதாகவும் நடப்பு தொடரில் சென்னை அணிக்கு இன்னும் நிறைய ஆட்டங்கள் எஞ்சியிருப்பதாகவும் கூறினார். தற்போது ஓய்வு பற்றி தான் பேசினால் அணியின் பயிற்சியாளருக்கு அழுத்தம் ஏற்படும் என்றும் சிரித்துக்கொண்டே தோனி பதிலளித்தார். உள்நாட்டு கிரிக்கெட் தொடர்களுக்கான பரிசுத் தொகையை இந்திய கிரிக்கெட் வாரியம் உயர்த்தியுள்ளது. இதன்படி ரஞ்சிக் கோப்பை தொடரில் வெற்றி பெறும் அணிக்கான பரிசுத் தொகை 2 கோடி ரூபாயிலிருந்து 5 கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. துலீப் டிராபி வின்னருக்கான பரிசுத் தொகை 40 லட்சத்திலிருந்து 1 கோடி ரூபாயாகவும், விஜய் ஹசாரே கோப்பை வின்னருக்கான பரிசுத் தொகை 30 லட்சத்திலிருந்து 1 கோடி ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. ராணி கோப்பை, சையது முஷ்டாக் அலி கோப்பை உள்ளிட்ட தொடர்களுக்கான பரிசுத் தொகையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உளுந்தூர்பேட்டையில் 2302 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய காலணி உற்பத்தி ஆலை. முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் தைவான் நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு முற்றிலுமாக சீர்கெட்டுள்ளதாக குற்றச்சாட்டு. சுட்டிக்காட்டியும் திமுக அரசு செவிசாய்க்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் EPS விமர்சனம். தமிழ்நாட்டில் 14 நகரங்களில் சதமடித்த வெயில். ஈரோட்டில் அதிகபட்சமாக 106 டிகிரி பாரன்ஹீட் வெப்பம் பதிவு. அம்பையில் விசாரணை கைதிகளிடம் பல் பிடுங்கப்பட்ட விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவர்களிடம் விசாரணை. நள்ளிரவு வரை 11 பேரிடம் 14 மணி நேரம் விசாரணை நடத்திய விசாரணை அதிகாரி அமுதா. சூடான் கலவரத்தில் பலியானோர் எண்ணிக்கை 200ஆக அதிகரிப்பு. பல்கலைக்கழகத்தில் சிக்கியுள்ள 88 மாணவர்கள் வீடியோ வெளியிட்டு உருக்கம்.
இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.